எம்மா, இந்த சாந்தியக்கா வருவாவளா மாட்டாவளா கேளு, இல்லைன்னா போவோம்.
சாந்தி அக்கா.
இழுவ, கூவாத இழுவ.
நீ தானே கூப்பிட சொன்னா சின்ன பொண்ணு.
கூப்பிடுறது மெதுவா கூப்பிடு இழுவ. சாந்தி அக்கா சாந்தி அக்கான்னு கத்துனீன்னா உன் சத்தம் கேட்டோன்னே இங்க தானே இருக்கேன்னு சொல்லி மாமியார் மோப்பம் பிடிச்சி இங்க வந்துடும்.
இதுக்குதான் கல்யாண கையோடி மாமியாரை வீட்டை விட்டு விரட்டிக்கிட்டு தனி குடித்தனம் இருந்தேன்னு வச்சுக்கியேன், ஒரு பிரச்சனை வராது.
ம்.
சரி விடு. எக்க, வாவ், அழகே பொறாமை கொள்ளும் பேரழகினா. எக்க, இடி உழுவாள செத்த நேரம் இந்த கம்மலை போட்டு அழகு பக்கம் விடாதவளா வந்துட்டாள்வ காலையிலேயே கிளம்பி.
ஏ சாந்தி அக்கா.
ஏ வாரேம்மா, சத்தம் போட்டுட்டே கிடக்குறியா? வாரேன்.
கதவையாவது தொடங்காம உள்ளேயாவது வாரம். இங்க கிணத்துல எவ்வளவு நேரம் இருக்க?
அங்கே இரு, வாரேன். உள்ள வாராளாம் உள்ள. கண்ணாடியில என்ன பார்த்துட்டே இருக்கலாம் போலுக்கு. ஐயோ என்ன அழகா இருக்கு இந்த கம்மல். நான் ஆசைப்பட்டு வாங்கினது கம்மல். ஐயோ அழகா இருக்கு. சின்ன பொண்ணு, இது என்னதான் செய்வாவ? நான் போய் வேணா உள்ள போய் பார்த்துட்டு வரட்டா?
இழுவ, கதவு பூட்டிலாம் கிடக்கு.
கதவு பூட்டினா என்ன சின்ன பொண்ணு, சைடுல ஜன்னல் லைட்டா திறந்தா கிடக்கு வீட்டுல. நான் போய் மெதுவா பார்த்துட்டு வரட்டா, என்ன செய்யாவன்னு? ஏதோ நமக்கு தெரியாம சமைச்சு தின்னுட்டு இருப்பாவன்னு நினைக்கேன்.
பார்த்துட்டு வா இழுவ, பார்த்துட்டு வா, சீக்கிரம் போ.
அழகே அழகே அழகின் அழகே நானடி. அடிக்கள்ளி, 4.5 பவுன் சிமிக்கிய வாங்கிட்டா. ஐயோ என்ன ஃபங்க்ஷன் வரான்னு இருக்கே. ஐயோ எல்லாரும் குட்டி குட்டியா கம்மல் போட்டு வருவாளுவ. நம்ம மட்டும் இப்படி நாலு அடுக்கு சிமிக்கிய போட்டுருப்போச்சுல எப்படி இருக்கும்? ஐயோ எம்மா, இந்த இழுவையும் சின்ன படம் கேட்டா பித்தளையிலன்னு கவரிங்னு சொல்லிடணும். ஐயோ அழகா இருக்கு. அட பாவி, வாத்துக்கு கூட வழி இல்லைன்னு சொன்னா என்ன பெரிய சுமுக்கி. சின்ன பொண்ணு ஒருக்கா என் கூட வா.
என்னாச்சு?
சின்ன பொண்ணு வா, சின்ன பொண்ணு இருக்கா.
எங்க?
சின்ன பொண்ணு ஒரு ஷாக்கிங்கான நியூஸ், வாடியா.
இழுவ, எங்க கூப்பிடியா?
யாரு சின்ன பொண்ணு?
உமா, அன்னைக்கு நம்ம இந்த கடையில பார்த்தது தானே, நகை கடையில.
ஆமா சின்ன பொண்ணு, 4.5 5 பவுன் ஏதோ ஜிமிக்கி உண்டுல சின்ன பொண்ணு அது.
பாத்தியா, சோத்துக்கு வழி இல்ல, ஆனா சொக்க தங்கத்துல மின்னத பத்தியா?
சின்ன பொண்ணு நேத்து கூட என்கிட்ட வந்து உப்பு கூட வாங்குறதுக்கு வழி இல்ல, கொஞ்சம் போல உப்பு தானு ஒரு டப்பா நிறைய உப்பு சீனி எல்லாம் வாங்கிட்டு போனா பாத்துக்க.
பாத்தியா, நான் இவிய பாவம் சொல்லி 500 ரூபா ஜிபே எல்லாம் பண்ணி விட்டேன்.
பாத்தியா எவ்வளவு கள்ளத்தனம் பாத்தியா, எவ்வளவு பெரிய ஜிமிக்கி வாங்கி போட்டிருப்பா. நம்ம கண்டிருப்போமா கேட்டிருப்போமா இதெல்லாம்?
கள்ள நாலு முடி. இப்ப பாரு. ஏ சாந்தி அக்க.
பள்ளிக்கட்டு இருந்த சத்தம் கிட்ட கேக்குது. சாந்தி அக்கே பாத்ரூம்ல. ஐயோ மாட்டிக்கிட்ட உன்கிட்ட மாட்டிக்கிட்ட.
என்ன?
என்ன என்ன? சும்மா.
நாங்க உள்ள சாடட்டா இல்லைன்னா வெளியே வாரியலா மேடம்?
வெளியே வாரேன் சின்ன பொண்ணு, நீ நில்லு வாரேன்.
என்ன 10 நிமிஷம் முன்னாடி வந்திருக்கணும்.
4 மணி வெளியே வாங்க. ஐயோ ஐயோ, இந்த ஜன்னலை பூட்டாம செத்துட்டோமே கடவுளே, மாட்டிக்கிட்டனே. ரெண்டு கிராதிகள்கிட்ட மாட்டிக்கிட்டனே. ஐயோ கொன்னுட்டாலே பித்தளைன்னு சொல்லி சமாளிச்சிருவோம். இழுவே.
கையில இது என்னது?
அது தெரியலையா? கம்மல் சின்ன பொண்ணு, கம்மல். நீ போட்டு பாக்குறியா?
சமாளிக்காதீங்க நாலு முடி. எப்போ வந்து இந்த கம்மல்?
சின்ன பொண்ணு, இது வந்து பெரிய கதை பத்துக்கா. சின்ன பொண்ணு, அதுக்குள்ள ஏதோ ஒரு புது கதையை ரெடி பண்ணிட்டாவ பத்துக்க. நேத்து முந்தநத்தெல்லாம் ஆளு வீட்டை விட்டு வெளியே போனது போலயே இல்ல. எப்படி இந்த கம்மலை வாங்குச்சுன்னு தெரியல. அது என்ன, நீங்க இந்த கம்மலை தங்கம் நினைச்சிட்டீங்களோ? ஐயே, இது தங்கம் கிடையாது சின்ன பொண்ணு.
தங்கம் இல்லாம?
சின்ன பொண்ணு, இந்த எனக்கு இந்த மாடல நல்ல கம்மல் பிடிச்சிருந்துன்னு வீட்டுக்காரட்ட பேப்பர்ல வரைஞ்சு காட்டணும்னா.
ஆஹா.
என்ன பண்ணு, கிண்டல் பண்ணாத. அப்படியே சொன்னாவ, நம்ம இருக்கக்கூடிய நிலைமையில நம்ம தங்கத்துல வாங்கிட முடியாது, வேணா நான் உனக்கு கவரிங்லையோ பித்தளையிலயோ வாங்கி தரேன். நானும் சரின்னு போயிட்டு வாரவ சின்ன பொண்ணு, எனக்கு சர்ப்ரைஸ், பித்தளை கம்மல் அதே போல கிடைச்சிட்டு சின்ன பொண்ணு. அந்த மாதிரி எல்லாம் இருக்க சான்ஸ் இல்லையே. உண்மையா சின்ன பொண்ணு? சின்ன பொண்ணு, அவ கையில இருக்கத பார்த்தா பித்தளை போலயே இருக்கு.
இதை எவனாவது அந்த கடலோரத்துல இருந்து பொறுக்கி தின்னுட்டு இருப்பான், அவன்கிட்ட போய் சொல்லுங்க. நாலு முடி.
நல்லா நடிக்கும் நாலு மணி. ஒருத்தி நம்ப மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்க ஒண்ணும் என்ன நம்ப வேண்டாம்.
நாங்க நம்ப மாட்டோம்.
கடவுளே, ஊருக்குள்ள போய் சொல்லி விடுவாள்வல. நான் வேற குழுவுக்கெல்லாம் வட்டி கட்டாவும் போட்டிருக்கேன். கடவுளே, எதையாவது சொல்லி விடல, எப்படியாவது ஓட்டி தள்ளணும். நான் இந்த கம்மலை கொண்டு போ. எனக்கு இந்த கம்மல் வேண்டாம். தங்கம் தங்கம் சொல்லிடுறீல்ல, கொண்டு போங்கடி தங்கத்தை. என்ன பண்ணு, ஒருவேளை நம்ம சந்தேகப்பட்டுட்டோமோ, இது தங்கம் இல்லையோ?
இப்ப பாரு. தாங்க. தாங்க மேடம்.
சின்ன பொண்ணு, சாரி சின்ன பொண்ணு, நான் பொய் சொல்லிட்டேன். இது உண்மையாவே தங்கம் தான்.
அதான் தெரியுமே.
தங்கத்துல நீங்க வாங்கினா நாங்க எதுக்கு பொறாமப்பட போறோம்? எதுக்கு இப்படி ஒளிச்சு ஒளிச்சு வாங்கி காதுல போட்டு அழகு பாக்குறியா? இப்ப இருக்கக்கூடிய தங்க விலையில நான் மட்டும் வாங்கி போட்டோம்னா உங்களுக்கு எல்லாம் பொறாம வந்துரும்னு நினைச்சேன்.
ஏன்னா சும்மாயே தங்கத்துக்கு மேல ஆசை கிடையாது, தங்கத்துக்கு மேல ஈடுபாடு கிடையாது. நான் என்னைக்காவது செயின் கம்மல்னு போட்டு பார்த்துருக்கிறீங்களா?
இல்ல, எனக்கு தேவைக்கு தக்கன என் மாப்பிள்ளை வாங்கி தந்திருக்கான். அதுக்கு பிறகு எனக்கு எதுக்கு தங்கம்? ரொம்ப சாரி சின்ன பொண்ணு, சாரி இழுவ.
நாங்க இப்படி விட மாட்டோம்.
ஏன் ரெண்டு கம்மலையும் அளவு ஒண்ணு பிரிச்சு தரணுமோ?
ம், கம்மலை வச்சு நான் என்ன செய்வேன்? எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஐஸ் காஃபி வாங்கி தருவீல்ல? Ice coffee.
Ice காப்பினா நானே போடுவேன் சின்ன பொண்ணு. ஐஸ் காப்பி ப்ரூ இருக்கு, போட்டு தரட்டா? ஐஸ்னா ஐஸ் உள்ள போடணுமோ? நிறைய வேலை இருக்குமோ? உங்க ஜிமிக்கி விலையை விட குறவுதாம்மா. எனக்கு இந்த டீலிங் ரொம்ப பிடிச்சிருக்கு சின்ன பொண்ணு, வாங்கி தரேன். ஜிமிக்கியை கொண்டு உள்ள வச்சுட்டு வாரேன்.
பாத்தியா பொய்ய பத்தியா?
ஓடு சின்ன பொண்ணு, ஒரு ஐஸ் காப்பியாவது கிடைக்குவே.
ம்.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, உன் மாமியார் எவளா?
ஐயே மாமி, மாமி.
இல்லடி, நீ பாத்ரூம் கேட்டு போறேன்னு சொன்னா சத்தம் கேட்க நீங்க வந்து பாக்கி இங்க இருக்கா? மாடு மேய்ச்ச நாயா இது? என்னது கிணத்துக்கு மேல ஏறி பொம்பளை கணக்க வாட்டி இருக்கா?
ஏன் பொம்பளையில கிணத்துல இருக்கப்படாதா? உங்களுக்கு பொறாமையா இருக்குன்னு நீங்களும் வந்துருங்க.
சீ, ரெண்டு பக்கெட் நிறைய துணி எடுத்து வச்சேன். நான் துவச்சிருவேன் மாமி, நான் துவச்சிருவேன் மாமி. தலைய நல்ல ஒட்டக மாதிரி நாங்கு நாங்கு நாட்டுனா.
இப்பவும் சொல்லியே நான் தான் துவைப்பேன்.
அங்க நான் துவச்சு காய போட்டாச்சு. நானும் வருவா வருவான்னு பார்த்தா மணிக்கு ஒரு கணக்கா காணல. சத்தம் கேட்க நீங்க வந்து பார்த்தா கிணத்துல இருக்கா தவளை மாதிரி.
உங்க ஊர்ல தவளை இப்படிதான் இருக்குமோ கிணத்துக்கு மேலே ஏறி?
இந்த வாய்க்கு மட்டும் குறையில்ல.
மாமி கொஞ்சம் உடம்பெல்லாம் அசையட்டு, அப்பதான் நோயெல்லாம் வராது.
யாருக்கு உடம்பட்டி? நாங்களாம் சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் ஆடி ஓடி தேஞ்சு தம்பி வந்து இருக்கோம். உன்ன போலயா? முழு மாடு முழு மாடு நல்லா தின்னுக்கிட்டு நீண்டு நிமிந்து உறங்கிக்கிட்டு.
இப்ப என்ன என்ன கேவலப்படுத்தணும்னு சொல்லி கங்கணம் கட்டிட்டு வந்து கிடந்து ஆடிட்டு இருக்கிறியா?
இது இப்படி தம்பி கேவலப்படுத்துவேன், கேவலப்படுத்துவேன். நீ திருந்த மாட்டேயா? ரெண்டு பிள்ளைய பெத்து போட்டிருக்க, அந்த பிள்ளை வந்து எட்டி கூட பார்க்க மாட்டேங்கா. நான் விடிய காலையில எழும்பி அதில் சாப்பாடு ரெடி பண்ணி அதில் ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பி இவன் மாடு மாதிரி கிடக்கா.
ஏன் அதோட டியூஷனுக்கு அனுப்பிட்டு இருக்கேன், நான் தானே படிக்க வைக்கேன். ஏன் ஒரு வேலையை நான் செய்யல?
என்னத்த படிக்க வைக்கா? உனக்கே தெரியல. நேத்து ஏபிசிடிங்க பதிலா ஏபிசி டூங்க. அது உனக்கு சொல்லி தருவேன். டி அம்மா அது டூ இல்லாம டீன்னு. உனக்கே தெரியல, அதோட கேட்டு நீ படிச்சிட்டு இருக்கா.
யார ஏன் இருக்கு? எப்ப பார்த்தாலும் மூஞ்சிக்கு நேரம் வந்துருந்து யாசு.
இல்லாட்டி என்ன சோறு பொங்க மாட்டேன். உன் மாப்பிள்ளை இப்ப மதியம் சாப்பிடுறதுக்கு வருவான். ஓடி எந்திரு, வந்து அவனுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு வைக்கணும். நீ வந்து மூஞ்ச பாரு, மூஞ்ச மூஞ்ச பிடிச்ச அந்த கல்லுல பிடிச்சு அப்படியே தேய்ச்சிடலாம் போல இருக்கு.
ம். என்ன ஆட்டம் ஆடுவே, என்ன ஆட்டம் ஆடுவேன்னு பாத்தியா நீ?
உனக்கு துணியை துவைச்சிட்டு வந்தா என்னையா? நெட்டக்காளி என்ன சவுட்டி சவுட்டியா?
சப்போர்ட்டு மாமியாருக்கு.
வடையும் நானும் பாட்டும் வடையும் காக்கா பிடிச்ச வடைதான் எனக்கும். மங்காத்தா சுட்ட வடை எப்படி இருக்கு? பெர்ஃபெக்ட். ஹெட்செட் எடுத்துட்டு வந்துருவோம். மங்காத்தா ஆட்டத்தில் இன்னோசென்ட் ஆனா தலை இளமை கரும்பாக்கும் ஜிலேபி காரி அபி.
என்ன அங்க இங்கேயுமா அலையுது? ஐ வடை. மங்காத்தா நம்மள ஐஸ் வைக்கிறதுக்காண்டி தான் ஹெட்செட் வச்சு வடையெல்லாம் சுட்டு வச்சிருக்கா.
டேய் மானங்கெட்டவனே,
மங்காத்து மங்காத்து மானிகா லவ் you Monica.
என்ன பண்ணிட்டு இருக்க நீ? என்ன பண்ணிட்டு இருக்கன்னு கேக்குறேன்.
மாமனுக்காண்டி இந்த பாசமிக அத்தானுக்காண்டி வடை பொரிச்சு வச்சிருக்கா என் பொண்டாட்டி. வடையை சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
வடை பொரிச்சு வச்சிருக்காவலாமே, அதுவும் இந்த மானம் கெட்டவனுக்காண்டி.
காப்பியா இருக்கு எனக்கா?
மூஞ்சில அப்படியே கோரி ஊத்திருவேன், எலும்பிங்கிறது பறந்து ஓடிரு.
ஏம்மா வடை எனக்கு தானே?
வடை உனக்கு இல்ல, எனக்கு.
எனக்கு தானே? அப்படிதான் கேக்குது.
பைத்தியக்காரன், பாட்டு ஆஃப் பண்ணு. ஹெட்செட்டை மாட்டிட்டு எப்படி இருக்கா மாதிரி சொகுசாட்டே.
என்ன சொல்லி அம்மா, எனக்கு ஒண்ணுமே கேட்கல.
சூட்டு நாய, ஹெட்செட்டை கலத்து வடையை ரெண்டு ரெண்டு அழகா ஒழுங்கிட்டு இருக்கானே. கஷ்டப்பட்டு மாவரைச்சி சுடணும். இவன் அழகா சொகுசா ஹெட்செட்டை மாட்டி ஸ்டாப்பால இருந்துகிட்டு நல்லா திங்கானே. பாட்டு ஆஃப் பண்ணுன்னு சொன்னா கேட்க மாட்டேன் சவுட்டு பையன். ஹெட்செட்டை உண்டா, வடையும் உண்டா?
என்ன எல்லாத்தையும் வாங்கிட்டு போறா?
அடுத்த வீல சுட்டு வச்சிருக்க, அடுத்த வீல பறக்கி வச்சிருக்கிறதெல்லாம் பைத்து எடுத்துக்க மாடு மாதிரி.
இது டேபிள்ல யாரும் திங்காம அம்போன்னு இருந்து அதான் வாங்கி தின்னேன்.
என்னது டேபிள்ல இருந்தாலும் பறக்கி தின்றுவியா? விஷம் இருந்தாலும் பறக்க வாயில ஊத்திருவியா? யாரும் திங்கலன்னு. அது ஒரு பெரிய பள்ளி இதுல செத்து கிடந்து அதை பறக்கி வாயில போட்டுருக்க வேண்டியதுதானே. எல்லாத்தையும் தும்பானாம டேபிள்ல இருக்கிறதெல்லாம்.
பள்ளிய பிறகு நீ தின்னடி.
நான் சுட்ட வடையும் தின்னது இல்லாம ஒரு நஞ்சியே இல்லாம பேச மாட்டியா?
நான் எத்தனை நாள் வடை வாங்கி வந்து நீ தின்று பாட்டி மொட்டச்சி.
அதான் இப்ப வாங்கியே தரா. உன் வாடுகாலி மூலம் மட்டும் தான் கவனிக்க, அப்படியே கவனிச்சிட்டு கிடப்போ. அதில்
நான் மருமகன் கூட அவளை அனுப்பலான்னு இருக்கேன். நீ எப்படி இருக்கா?
நான் உன்னை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போலான்னு இருக்கேன்.
போய் நானே தான் மாட்டிக்கிட்டேன். தேடி பெலங்கெடுத்து.
ஹாய் செல்லகுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இதை விட சூப்பரான ஒரு வீடியோல உங்களை நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் செல்லகுட்டீஸ், லவ் you.